ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றைக்கு போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்மளோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. யாராச்சும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய மிஸ் பண்ண வீடியோ. நேற்றுக்கு அப்பா கூட கொஞ்சம் மாடு பிடிக்கிறதுக்காக வேண்டி போயிருந்தோம். ஒரு மாடு ஒன்று விலைக்கு தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக வேண்டி போயிருந்தோம். அந்த மாதிரியான வீடியோஸ், அப்புறம் நேற்றுக்கு நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிறது நிறையா இதில் மிஸ் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோ உண்மைக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர், ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்டில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சிஸ்டர் அங்கே வந்து மருதாணி இலை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இருக்கிற ஏரியாவில் கிடையாது. ஆனால் ரெண்டாவது மாமனார்கிட்ட அந்த கமெண்டை படித்தோடனே நான் போய் கேட்டதுக்கு டவுன் சைடு இருக்குது அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. ஒருவேளை அவங்கள நான் கொண்டுட்டு வர சொல்லியிருக்கிறேன், நமக்குமே இங்கே நட்டி வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி ஒரு வேளை நான் கொண்டுட்டு வந்தால் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நேற்று பூச்செடி நட்டினதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பூச்செடிலாம் வைங்க சிஸ்டர்னு சொல்லியிருக்கிறீங்க. நேற்றுக்கு அப்பா கூட மாடு பார்க்க போனேன்னு சொன்ன இடத்துல அவ்வளோ பூச்செடி வச்சுருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே எப்படியாச்சும் கேட்கணும்னு நான் ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நேற்றுக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போயிருக்கிறோம். அப்படிங்கும்போது கேட்குறது எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு நம்ம மாடு வாங்க போகிறோமோ அன்றைக்கி கண்டிப்பாக நான் அவங்கக்கிட்ட ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு கன்று வாங்கிட்டு வரணும்னு நினச்சிருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதே மாதிரி சிஸ்டர் பூ எப்படி பூத்து குலுங்குமோ அதே மாதிரி உங்கள் லைஃப் மாறும்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்குது. காலங்கள் மாற மாற கண்டிப்பாக எல்லாத்துக்குமே காலம் ஒரு நாள் கண்டிப்பாக பதில் சொல்லும், அந்த நம்பிக்கை இருக்குது. அது மாதிரி நிறைய பேர் விடாமல் வீடியோ போடுங்க சிஸ்டர், கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் அந்த லட்சியத்தை பொறுத்து தொடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நன்றி. குளிர் டைம் அதிகமாக இருக்கிறனால பாப்பா படுக்கக்கூடிய மூடுறதுக்கான அந்த பெட்ஷீட் எல்லாத்தையுமே இப்போ தான் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து இனிமேல் தான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணணும்னு வந்து உக்காந்துருக்கிறேன் நான். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் பன்னெண்டாந்தேதி பன்னெண்டாந்தேதி வர்ற ஃபங்க்ஷனில் பாப்பாவுக்கு இந்த வருஷம் நீங்கள் கொண்டாடுறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக எனக்கு அதோட பதில் வந்து என்ன சொல்லன்னு தெரியலை. ஏன்னா என் ஹஸ்பண்ட் வந்து பாப்பா கிட்ட கே பாப்பா அன்றைக்கி காலையில் கேட்டதுக்கு அவங்க அப்பா தெரில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட சண்டைக்கு வந்தது என்னென்னா, பாப்பா வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பாப்பாவுக்கு பண்ணதே கிடையாது, வீட்டுக்கு மூத்த ஒரு புள்ள, நீ செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. நானுமே ஒரு ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர்கிட்ட நானுமே சொல்லி வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். அப்படி ஒரு வேளை கொண்டாடினேன் அப்படின்னா இங்கே ஒடிசாவில் எந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷனை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நிறைய பேர் இன்னைக்கு காலையில் எனக்கு கமெண்ட்டில் என்ன கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் இப்போ கால் கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ ரொம்ப பரவாயில்ல, நல்லா இருக்கிறேன். நேற்று வலி தாங்க முடியாமல் இருந்ததுக்கப்புறமேட்டு கொஞ்சம் ஈர துணியெல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். சரி, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். என் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்றுக்கு பூ செடி இதெல்லாம் நட்டி முடித்ததுக்கப்புறமேட்டு சமையல் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால் நேற்றுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறமேட்டு தான் இந்த வீடியோஸ் எல்லாமே நேற்றுக்கு நான் எடுத்தேன். எப்போதும் போல் வடை சட்டியில் எண்ணெயை சூடு பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் நல்லபடியாக சூடானதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பே இன் வெங்காயம், ஜீரகம், கடுகு மூணையுமே அரைச்சிட்டு வந்துட்டு அதையுமே போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறமேட்டு தக்காளி பழத்தையும் போட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கிட்டேன். அதையுமே நல்லா வதக்குனதுக்கு பிறகு மஞ்சப்பொடி, கொஞ்சம் வத்தப்பொடி இது மூணையுமே போட்டு நல்லபடியாக வேக வச்சுக்கிட்டேன். இது எல்லாமே நல்லா வேகட்டும். இன்றைக்கி விறகு வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் குளிர் டைம் ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இன்னும் டிசம்பர் ஜனவரிலலாம் இங்கே விறகு கட் பண்ண போகிறது இந்த விறகு தான். இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கோஸு, முட்டைக்கோசு இருக்குது பார்த்தீங்களா, இதை மூணையும் போட்டு குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், ஜீரகம், கடுகு இது மூணையும் அரைச்சி இங்கே ஒடிசாவில் இதுதான் மசாலா. இது எல்லாத்தையுமே தண்ணி வடிகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுருந்தேன். இப்போ போட்டு உப்பும் போட்டு நல்லபடியாக மூடி வச்சுட்டு அது வேகிற நல்லா சுண்டி வேகிற வரைக்கும் காய் எல்லாமே நல்லா மசிச்சு வேகிற வரைக்குமே நல்லா மூடி வச்சு நல்லா விறகி விட்டு வதக்கணும். அதுக்கு பிறகு மசாலா த தண்ணி ஊற்றி எல்லாமே கொதிக்க வச்சோன்னே இறக்கணும். அதை ஏன் காட்ட முடியல அப்படின்னா அந்த டயத்தில் நான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தேன். அம்மா கால் பண்ணியிருந்தாங்க, அம்மாக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் என்னால் அந்த வீடியோவை என்னால் காட்ட முடியல. இப்போ நாங்கள் சாப்பிடும்போது எடுத்த வீடியோ. மூணு முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை பொரிச்சிருந்தேன். நேற்றுக்கு சண்டே விளாக். நேற்று எங்கள் வீட்டில் சண்டேல இதான் நாங்கள் சாப்பிட்டோம். அப்புறம் பீன்ஸு உருளைக்கிழங்கு போட்டு ஒடிசா ஸ்டைலில் பொரிச்சிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ, அதுக்கப்புறமேட்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது மூணையும் போட்டு வச்சுருந்தோம். நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்றோம். உங்களுக்கும் இந்த சாப்பாடு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வாங்க நீங்கள் சாப்பிட்லாம். முட்டையில் வந்து பாப்பாவுக்கு வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு பொரிச்சோம் அப்படின்னா பெரிய பாப்பாவுக்கு வந்து பிடிக்காது, சின்ன பாப்பா வந்து பிடிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டா. ஆனால் அந்த வெங்காயத்தை எல்லாத்தையுமே பிறக்கி ஒவ்வொன்றா எடுத்து கீழே வைப்பா. அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மஞ்சப்பொடி, உப்பு, மிளகுத்தூள் இது மூணையுமே மட்டும் போட்டு அதை பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ ஐட்டம் இருந்தாலுமே நம்மளுடைய பெரிய மேடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சட்னி கொஞ்சம் பண்ணிக்கிட்டா குழம்புலேருந்து எடுத்து இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டு அந்த இடத்த வந்து மொழுகிட்டோம். வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்னா சாணி தண்ணி போட்டு மொழுகணும். வீட்டுக்குள்ளே சாப்பிட்டோம் அப்படின்னா என்னுடைய வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிமெண்ட் தரை போட்ட தரை தான். அதனால் தண்ணி ஊற்றி அதை நல்லபடியாக நான் தொடச்சி எடுத்திருக்கேன். இதை தொடச்சிக்கிட்டு இருக்கும் போதே பாப்பா என்னை வந்து இப்போ கூப்பிட வந்தா. எதுக்காக வேண்டின்னு பார்த்தோம் அப்படின்னா, அம்மா ஒரு ஆடு வந்து செடியை திங்க பார்த்துச்சு, அதனால் நான் அதை பிடிச்சி நான் கெட்டணும், நீ வான்னு சொல்லி கூப்பிட்டா. அப்புறம் அவளை சத்தம் போட்டு அனுப்பிவிட்டேன். இன்னொரு டைம் வந்தால் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அம்மா வந்து நேற்று சாயங்கால டயத்தில் கொஞ்சம் ஈ குச்சி கொஞ்சம் உருவிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் உங்ககிட்ட வீடியோவில் காட்டுறவங்க இதுக்கு முன்னாடி என் கூட தமிழ்நாட்டில் இவங்க இருந்தவங்க. எனக்கு வந்து நாத்தனா முறை வேணும், ஆனால் நல்லா நக்கல் அடிப்பேன். அதனால் அவங்களையுமே கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட வீடியோவில் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அவங்க காட்டிகிட்டு இருந்தேன். எங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து இப்போ நாங்கள் எந்த கம்பெனியில் தங்கியிருந்தோமோ அதே கம்பெனியில் அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் மேரேஜுக்கு அப்புறம் தங்கியிருந்த இடத்துல இப்போ அவங்க வந்து சமையல் மாஸ்டராக வேலை பார்க்குறாங்க நம்ம ஒடிசாக்கார பசங்களுக்கு. நம்மளுடைய மேடம் சாயங்காலம் போல் அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அம்மா வந்து குச்சி நார் கிழிக்கிறாங்க இல்லைங்களா, அதனால் பாப்பா வந்து இந்த இடத்த எல்லாத்தையுமே பாப்பா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தா அதையுமே கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதையுமே வீடியோ கொஞ்சம் எடுத்தேன். இதை எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அப்பா என்கிட்ட வந்து மாடு பிடிக்க போகணும் வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நிறைய டைம் அப்பா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என்னால் வர முடியல வர முடியலன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாலுமே அவங்க மூஞ்சியை இதை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அப்பா கூட போயிட்டு மாடு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போதேவும் அப்பா இன்னொரு நான் போகிறேன் போய் புல் அறுத்துட்டு வந்ததுக்கப்புறமேட்டு போகலான்னு சொன்னாங்க. சரி, அவ்வளோ நேரம் நம்ம சும்மா தான் இருக்கணும். நேற்றுக்கு ரெண்டாவது மாமனாருடைய பொண்ணுக்கு நான் கொஞ்சம் செடி கொடுத்துருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவள் இந்த மாதிரி கட்டி வச்சுருந்தா. ஏன்னா குட்டி குட்டி ஆடு இதெல்லாம் உள்ளே நுழைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதுக்கப்புறமேட்டு எனி நான் அதுக்கப்புறமேட்டு பாப்பாக்காக வேண்டி கொஞ்சம் குச்சி இதெல்லாம் கொஞ்சம் ஒடிச்சு விட்டு நான் போட்டுட்டு போனேன் அப்படின்னா நான் உங்களுக்கு செஞ்சு தரேன்னு அவள் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமேட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் உடச்சி அவளுக்கு கொஞ்சம் இவ்வளோ கோணி இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு தான் நேற்றுக்கு லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும் பாட்டிக்கும் எனக்கு எதுக்காண்டி சண்டை வந்துச்சுன்னு. எல்லாருமே அவ்வளோ விறகு எடுப்பாங்க, பாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நான் எடுத்தால் மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் சண்டை வரும். இப்போ மேடம் எல்லாமே நான் சும்மா தற்சாப்புக்காண்டி வச்சிருந்த குச்சி எல்லாத்தையுமே இப்போ உருவிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இது எல்லாத்தையுமே நல்லபடியாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அவங்க நட்டினதுக்கு அப்புறமேட்டு நாளைக்கு இல்லைன்னா நாளை கழித்து வர வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பாப்பா குச்சி எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமேட்டு நான் வண்டியை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன் வெளியில். அம்மாவும் நானும் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவுக்கு வந்து கட் அண்ட் ரைட்டாக ரேட்டு பேச தெரியாது, நீ கொஞ்சம் பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி அம்மா என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. மாடுமே வாசலில் அந்த பக்கத்தில் கட்டி வச்சிருக்கிறனால நானுமே வண்டி இங்கே வச்சுருக்கிறனால அந்த பையன் வந்து கேட்டான் மாடு முட்டுமா அப்படின்னு. அப்புறம் நான் அம்மாவை சத்தம் போட்டேன், நீ போய் மாடை பிடி அந்த பையன் போட்டுன்னு. அப்புறம் அம்மா போய் மாடை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் போயிட்டான். அதுக்கப்புறம் அம்மா என்கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் மட்டும் தான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அப்பாவும் நானும் இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமேட்டு பாப்பா தான் இந்த வீடியோ எடுத்ததுனால செல்ல கொடுன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டேன். இப்போ நாங்கள் எந்த இடத்துல மாடு பார்க்க போனோமோ அந்த இடத்துக்கு இப்போ நானும் அப்பாவும் போயிருக்கிறோம். ஆனால் போக வேண்டியது இந்த சந்துக்குள்ளே, அப்பா அந்த சந்துக்குள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க இந்த சந்து கூடி போகணும். இப்போ நானும் அப்பாவும் போய்கிட்டு இருக்கோம். அவங்க வீட்டுக்கு பின் வாசல் கூடி போனோம் அப்படின்னா மாடு எங்களுக்கு வச்சுருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்குது. நாங்கள் வாங்க போகிற மாட்டை உங்ககிட்ட காட்டுறேன். ஆனால் அது குட்டி மாடு தான். தாய் வந்து மறுபடியும் சினையாக இருக்கிறதுனால அவங்க விற்கிறாங்க. அவங்க வீட்டுக்கிட்ட இருந்த நிறைய பூச்செடி பார்க்குறதுக்கு உண்மைக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் அதை நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். இந்த செடியுமே அவங்கக்கிட்ட நெக்ஸ்ட்டு மாடு கேட்க போகும்போது அவங்கக்கிட்ட எப்படியாச்சும் கேட்டு வாங்கிட்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். பார்க்கலாம் இருந்தாலும் என்ன நடக்குன்னு. அவங்க மாடு வச்சுருக்கிறது இந்த பக்கத்தில் தான். அதுக்கப்புறம் அப்பா என்னை கூப்பிட்டு வச்சு வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் மாடை பார்க்குறதுக்காக வேண்டி நான் உள்ளே போனப்போ இந்த குட்டிக்கும் இந்த மாடுக்கும் பின்னாடி இருக்கிறது. ஆனால் இப்போ பார்க்குற குட்டி சைஸோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து இப்போ தான் குட்டி போட்டிருக்கு. அதையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டி இப்போ வந்து அப்பா ஒருத்தங்கக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒருத்தங்களுடைய ஒரு குட்டி தாத்தாவுடைய முகம் தெரியும். அவங்க வந்து யாருக்காச்சும் பாம்பு கடிச்சிருந்துச்சு, தேள் பூரா அந்த மாதிரிலாம் கடிச்சிருந்தா அவங்க பார்வை பார்ப்பாங்களாம். பார்வை பார்த்தா நல்லபடியாக கேட்குங்கிறதுக்காண்டி அப்பா வந்து நிறைய இடத்த எனக்கு காட்டியிருக்கிறாங்க. லைஃபுக்கு பிறகு உனக்கு இந்த இடம்லாம் உனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி அப்பா காட்டியிருக்கிறாங்க. இப்போ நானும் அப்பாவும் இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
இப்போ நானும் அப்பாவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டி அம்மா வந்து ஆல்ரெடி மாட்டுக்கு வந்து கொஞ்சம் இது போட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்களோன்னு சொல்லி பின்னாடி நான் பார்க்க வரும்போது சின்ன பாப்பா கோணி அதாவது அந்த கம்பை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் அதுக்கப்புறம் வந்து சத்தம் போட்டேன், கம்பெல்லாம் கட் பண்ணி வைக்கக்கூடாது, நீங்கள் என்ன இவ்வளோ தான் ஆரம்பிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமேட்டி அதை நான் எல்லாத்தையுமே கெட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டி நைட் ஆயிடுச்சு. அப்புறம் மொபைல்லையுமே சார்ஜர் இல்லை. ஏன்னா டெய்லி நான் லைவ் வர்றதுனால நம்ம மொபைலில் கண்டிப்பாக சார்ஜர் வேணும்னு சொல்லி சார்ஜர் போட்டேன். பாப்பா நேற்று நைட்டு இருக்கிற குழம்பு வச்சு சோறு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லும்போது சோறு ரொம்ப குளுந்து போயிடுச்சு. கொஞ்சமாக கோதுமை மாவு இருக்கிறனால கொஞ்சம் எண்ணெய் இருக்கிறனாலையும் பாப்பா என்கிட்ட என்ன சொல்லியிருந்தான்னா, அம்மா நான் எனக்கு கொஞ்சம் பூரி சுட்டு தானே அப்படி நான் சுடும்போது தான் ஃப்ரெண்ட்ஸ் என் காலில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். நேற்றுக்கு என் கூட லைவில் பேசினவங்களுக்கு நல்லபடியாக தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமேட்டு எப்போதும் போல் பூரியை சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்கு ஒருத்தங்க என் கூட ஒரு அக்கா பேச வருவாங்க எங்கள் வீட்டுக்கு எய்த்தாக்கில். அவங்களுக்குமே ஒரு ரெண்டு பூரி போல் வச்சு கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ ஏன் நான் உங்களுக்கு மீட்டுவை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்பா எப்போ சாப்பிட்டாலும் சரி எப்போ எது பண்ணாலும் சரி அவள் கூட அது வந்து இந்த மாதிரி தான். அவள் ஒன்று அவள் கையை பார்த்து தலையை இப்படி ஆட்டி இந்த பக்கத்தில் ஒரு இழுப்பு அந்த பக்கத்தில் ஒரு இழுப்பு, அப்படி இல்லை அப்படின்னா அவள் காலுக்கிட்ட நின்று தலையை இந்த மாதிரி ஆட்டி இந்த பக்கம் ஒரு இழுப்பு அந்த பக்கம், அது வந்து அவங்களுடைய டான்ஸுன்னு கூட வச்சுக்கலாம். கொஞ்சம் சாப்பிடும், அவள் கூட கொஞ்சம் விளையாடும். எல்லாருக்குமே குட் மார்னிங். இது வந்து இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நெல் கட்டுற நெல் கட் பண்ணுற டைம் ஆயிடுச்சான்னு. இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கிறேன், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்து பெரிய பாப்பா வந்து காப்பி ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா. எனக்கு வந்து கொஞ்சமாக பால் இருக்கிறதுனால நான் அதை குடிக்க போகிறேன். அம்மாவுக்கு பாப்பாவுக்கு இவங்க மூணு பேருக்குமே கொஞ்சம் கடன் டீ போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு கோதுமை மாவில் சீனி லைட்டாக உப்பு கொண்டு ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் போட்டு சும்மா போண்டா மாதிரி சுட்டிருந்தேன் காலையிலக்கு. இன்னைக்கு காலையில் இதான் எப்போதுமே சப்பாத்தி அந்த மாதிரி கொடுக்குறனால இன்னைக்கு காலையில் இதையே குடுமா அப்படின்னா, ஆனால் நல்லா சாஃப்டாக உண்மைக்குமே நல்லா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு அதை சுட்டு அதை தான் இப்போ சாப்பிட்டோம். இப்போ பாப்பா வந்து சின்ன பாப்பாவுக்கும் அம்மாவுக்குமே டீ கொண்டு போகிறா. கிண்ணத்தில் உள்ள டீ வந்து அம்மாவுக்கு, அப்புறம் கிளாஸில் உள்ள டீ வந்து சின்ன பாப்பாவுக்கு. செமையாக குளிர்றதுனால பாப்பா ரெண்டு பேருக்குமே சொற்று கிடையாது. பெரிய பாப்பா வந்து ஃபுல் பேண்ட்டு யூஸ் பண்ணியிருக்கிறா. ரெண்டாவது பெரிய பாப்பா வந்து மூடி இருந்தது, காதில் மாட்டியிருந்தது எல்லாமே இப்போ தான் கலட்டினான். சின்ன பாப்பாவுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் முடியல, அதனால் அவளை கூட்டு கொண்டே அம்மா வந்து அந்த வெயிலுக்கு நேராக அம்மா உட்கார வச்சுட்டு அம்மா அந்த பக்கத்தில் ஈ குள் ஈ குச்சி குளிச்சு கிழிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குமே டீ கொடுத்தாச்சு. இப்போ நானுமே டீ குடிச்சிட்டேன், பாப்பாவுமே டீ குடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே போண்டாமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பாப்பாவுக்கு இன்றைக்கி காலையில் ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி கிளப்பும் போது எண்ணெய் டப்பாவில் இங்கே வந்து குளிர் டைம் ஆரம்பிச்சிருச்சுன்னா எண்ணெய் வந்து இந்த மாதிரி ஆயிரும். சமையல் பண்ணுற எண்ணெயாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா தலைக்கு தேய்க்கிற எண்ணெயாக இருக்கட்டும். அதனால் பாப்பாவை நீ இதை கொஞ்சம் வீடியோ எடுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. இனிமேல் தான் பாப்பாவுக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு அவளை இனிமேல் தான் ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காலையில் அடுப்புக்கிட்ட வச்சுருக்கணும். இல்லைன்னா காலையில் உள்ள இலம் எ வெயில் வரும்போது அதில் வச்சுருந்தா அப்படின்னா அது எல்லாமே உருகிரும். ஆனால் இன்னைக்கு காலையில் யார் வீட்லேயுமே அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சீக்கிரமாக யார் வீட்லேயுமே அடுப்பில் வந்து டீ போடலை அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதை நான் மூடியை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேருந்து எடுத்துருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரியும் ஒடிசாவில் அரிசி கட் பண்ணுறதுல நான் வீடியோ போட ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டு ஒடிசாவில் நெல் கட் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இங்கே இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் மழை பெய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் நெல் தண்ணியை மடக்கி யார் நெல் போட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நெல் விளைஞ்சிருச்சு. அதில் மொத மொத எடுத்துகிட்டு வர்றவங்க இவங்க தான்.
இந்த டைம் இவங்க வந்து நேற்றுல முந்தானத்துலேருந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து வீட்டுக்கு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க. யாருக்குடைய இடமோ அவங்களுடைய இடத்துல கொண்டு இப்போ கொண்டு போடுவாங்க. இங்கே ஒடிசாவில் நெல் தூக்குறவுடைய ஸ்டைல் வந்து இதுதான். பெண்கள் எல்லாருமே சேலையாக இருக்கட்டும் இல்லைன்னா ஒரு துணியை வச்சு கட்டி தலையில் தூக்கிட்டு வருவாங்க. அது நம்ம வீட்டு வயல் வேலை நடக்கும்போது நான் தூக்கிட்டு வரும்போது பார்க்கலாம். இப்போ வந்து இவங்க வந்து வேலைக்கு போகிற ஆட்கள். இன்னும் அங்கே வயல் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது உங்களை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அங்கேருந்து தூக்கிட்டு இப்போ இவ்வளோ தூரம் கொண்டுட்டு போகணும். அவங்க அவங்க கொண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்டு அவங்க எடுக்க போவாங்க. இன்றைக்கி காலையில் எனக்கு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டதுக்கப்புறமேட்டு சாதம் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி தான். கஞ்சியும் இந்த பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கொஞ்சம் லெமன் புழிஞ்சது, கொஞ்சம் காரசாரமாக போட்டு இங்கே கொடுப்பாங்க. ஒரு பிளேட்டு இருபது ரூபாவா ஆக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி காலையில் எனக்கு சாப்பாடு வந்து இதான். நிற எனக்கு கஞ்சி குடித்தா பிடிக்காது. அதனால் அம்மாவுமே என் பக்கத்தில் உட்காந்து என்னை சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. உனக்கு கஞ்சி குடித்தா பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் நீ கஞ்சி குடிக்க தேவையில்லாமல் நீ வினைய இழுக்கிறேன்னாங்க. ஆனால் காலையில் இன்றைக்கி போண்டா மட்டும் தான் போட்டேங்கிறதுனால இன்றைக்கி வேறு எதுவுமே சாப்பிட்றதுக்கு கிடையாது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.